பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பேரை பயன்படுத்தி மக்களையும் அவர்களை நல்வழிப்படுத்தாமல் புரளியும் பொய்யும் பேசிக்கொண்டு கர்த்தர் எனக்கு இது செய்தார், என் கனவில் வந்தார் என்று மக்களிடத்தில் சொல்லி பணத்தை திருட, பணத்தை கொள்ளையடிக்க, உம்முடைய பேரால் நடக்கிற திருடுகளை தடுக்க நீரே Evangilin pauldhinakaran போன்ற பைத்தியம் பிடித்த இந்த நபர்களை குணப்படுத்துமாய் உம்மிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஆமேன். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலி எதை குறித்து அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற சிறுபான்மை என்று சொல்லப்படுகிற நம்முடைய சகோதர சொந்தங்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த வீடியோ மதத்திற்கு எதிராக, அதாவது உங்களுக்கு எதிராக நான் பேசுகிற வீடியோ என்று தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். கடவுளின் பெயரை சொல்லி, அதாவது கர்த்தரின் பெயரை சொல்லி கொள்ளையடிக்கிற இந்த திருட்டு கும்பலைத்தான் நான் இங்கு தோலுரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி பதிவை நான் பதிவு செய்கிறேன். முதல்ல இந்த Evangilin pauldhinakaran இவர் யாருன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, உருட்டுனாங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். Evangilin pauldhinakaran அவருடைய கணவர் வந்து Pauldhinakaran, அவருடைய அப்பா வந்து தினகரன். நீங்க இந்த பாரிஸ் கார்னர், சென்னையில் இருக்கக்கூடிய பாரிஸ் கார்னர்ல போய் நின்று அந்த பீச் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா Jessuscalls அப்படின்னு சொல்ற மிக வானுயர்ந்து நிற்கின்ற ஒரு கட்டிடம் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்தில் தான் இவர்களுடைய ஆரம்பம். இவர்களுடைய கிளை வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க இவர்களுக்கு Jessuscalls என்கிற அமைப்பின் பேரில் இவங்களுக்கு கிளை இருக்கு. அப்படிப்பட்ட இந்த Evangilin pauldhinakaran தான் ரொம்ப கஷ்டப்படுகிற, கனடாவில் வீடு வாங்க முடியாமல் நடுரோட்டில் நின்று கொண்டு ஜெபம் செய்த போது கர்த்தர் அவருக்கு 4 கோடி ரூபாயில் வீட்டை வாங்கி கொடுத்திருக்கிறார். என்ன விதமான கார் வேண்டும் என்று கேட்டபோது அவர் தூக்கத்திலேயே வந்து ஒரு காரை எடுத்து கையில் கொடுத்திருக்கிறார். கர்த்தரும் அதை வாங்கி, அதே காரை வாங்கி இவாஞ்சலினுக்கு பரிசளித்திருக்கிறார். இப்போ Evangilin pauldhinakaran அவர்கள் பேசிய இந்த காணொலி ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அது என்னப்பா, வழக்கமா இந்து மதத்தை அதற்குள் இருக்கிற அந்த சாக்கடையை, சூத்திரம் என்று சொல்லுகிற அந்த செயலை, சாதியை தீண்டாம கொடுமையை, இதை பத்தி தானே பேசுவீங்க. இப்ப என்ன திடீர்னு இவங்களை பத்தி, Evangilin pauldhinakaran பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு என்னிடத்தில் இருக்கக்கூடிய பதில் தந்தை Periyar. என்னடா திடீர்னு தந்தை Periyar கூட்டு உள்ள விட்டுட்ட, தந்தை Periyar அவர்கள் இந்து மதத்தை எதிர்த்து தானே போராடினாரு, அவர் இஸ்லாமியத்தையோ கிறிஸ்துவத்தையோ எதிர்த்து போராடவில்லையே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. தந்தை Periyar அவர்கள் எதிர்த்தது கடவுளை அல்ல. அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மதமாக இருந்தாலும் சரி, கடவுளையும் கடவுள் நம்பிக்கையையும் தந்தை Periyar ஒருபோதும் எதிர்த்ததில்லை. அதன் பேரை வைத்துக் கொண்டு ஒருவன் அதன் மூலம் ஒரு ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி கடவுளின் பேரால் மக்களை தவறாக வழிநடத்தி பணம் சம்பாதிக்கிற கூட்டத்தை தான் தந்தை Periyar அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்.
கடவுளின் பெயரை சொல்லி எவன் ஒருவன் இப்படி பணம் சம்பாதிக்கிறானோ அவன் இந்த சமூகத்திற்கு தீண்டத்தகாதவன், அவன் இந்த சமூகத்துக்கு தேவையில்லாதவன் என்று சொன்னவர் தந்தை Periyar. அந்த அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது இவாஞ்சலின் பால் தினகரனும் இந்த சமூகத்திற்கு ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி. அதை புடுங்கி எறிய வேண்டியது நம்முடைய கடமை. நீங்கள் உங்களுக்கு 4 கோடி ரூபாயில கார் வேணும்னு கேட்ட நீங்க ஏன் உங்ககிட்ட ரெய்டு பண்ணி பறிமுதல் செய்யப்பட்ட தங்கத்தையும் நகையையும் திரும்பி கேட்டு இருக்கலாமே? அதை ஏன் கேட்கல? அதை உங்கள் ஜெபத்தில் நீங்கள் வைத்து அதை மக்கள் கிட்ட சொல்லி இருக்கலாமே. ஏன் உங்களுக்கு ரெய்டு வந்துச்சு, ரெய்டு வந்து உங்ககிட்ட ஏன் பணத்தை பறிமுதல் செய்தார்கள் அப்படின்ற விஷயம் வெளியிலேயே தெரியாம ஏன் மூடி அமுக்கப்பட்டது? நீங்கள் ஒரு RSS கைக்கூலி அப்படி என்பது ஏன் மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொலி. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில், அதாவது 1 கோடி 2 கோடி இல்ல, 100 கோடிக்கு அந்த மாதிரி அதுக்கு மேல பணம் வைத்திருக்கிற ஒரு குழுமம் தான் Jessuscalls. அதனுடைய உரிமையாளர்கள் தான் Pauldhinakaran, இந்த இவாஞ்சலின் தினகரன். அவருடைய குடும்பம் ரொம்ப பெருசு, அவருடைய பணமும் அவருடைய செல்வாக்கும் புகழும் ரொம்ப பெருசு. இதெல்லாம் யாரால கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஆண்டவரின் பேரை சொல்லி தான் கிடைச்சது. அது என்னவோ உண்மைதான். அங்க ஆராதனைக்கு வரக்கூடிய அந்த மக்களிடத்தில் தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய அழுகையை முட்டி போட்டு ஆராதனை செய்து கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறார்கள். அதை இவர்கள் பணமாக மாற்றுகிறார்கள். அவங்க அங்க போடுற காணிக்கைகளை ஒன்று திரட்டி அதன் மூலம் வாங்கப்பட்ட சொத்துக்கள் தான் இது எல்லாம். இது எல்லாத்தையும் மூடி மறைப்பதற்காக இவாஞ்சலின் pauldhinakaran அவர்கள் உருட்டி இருக்கிற இந்த உருட்டு தான் இந்த 4 கோடி ரூபாய் காரை கர்த்தர் எனக்கு, மன்னிக்கவும், 4 கோடி ரூபாய் வீட்டை கர்த்தர் எனக்கு வாங்கி கொடுத்தார், கார் வாங்கி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கனவில் வந்த ஆண்டவர், ஆண்டவருக்காக உண்மையாக இன்னமும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற மத போதகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னமும் ஆண்டவரை கடவுளாக ஏற்றுக்கொண்டு, இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அவரை வழிபட்டு கொண்டிருக்கிற, கஷ்டத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, தினம் தினம் கஷ்டம்னா நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத, வேலை வாய்ப்பு இல்லாத எத்தனையோ குடும்பங்கள் உலகம் முழுக்க இருக்கு, இந்தியாவில் இருக்கு, தமிழ்நாட்டுல குறிப்பா நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய கனவில் ஏன் வந்து அவர்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாயில ஒரு குரூப் ஹவுஸ் வீடு கட்டி கொடுக்கலாமே? அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வார லோன், மாச லோன், 5 நாளைக்கு ஒரு லோன், இந்த லோன் எல்லாம் வந்து கட்டி இருக்கலாமே. அவர்கள்கிட்ட கேட்கறதெல்லாம் நீங்க சொல்ற அந்த 4 கோடி ரூபாயில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 4 லட்சம் குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம். அந்த அளவுக்கு இங்க வந்து மக்கள் வறுமையால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பெயரை சொல்லி, இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லி இப்படி இந்த Pauldhinakaran, Evangeline pauldhinakaran, இந்த சி லாசரஸ் அப்படி என்று சொல்லப்படுகிற இன்னும் நிறைய போலி மதவாதிகள், மத போதகர்கள், இவர்கள் இன்னமும் ஆண்டவருடைய பெயரை சொல்லி சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தந்தை Periyar புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கேள்வியை வந்து கேட்கிறார். பொதுவாக அம்பேத்கர் அவர்கள் யாரிடத்திலும் எந்தவித ஒரு ஐடியாவையும் கேட்க மாட்டார். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சுயமாக சிந்தித்து அது சரி எனப்பட்டால் அவரே அந்த முடிவை எடுப்பார். அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தந்தை Periyar அவர்களிடத்தில் ஒரு கருத்தை கேட்கிறார். என்னன்னா, இந்த இந்து மதத்தில் தீண்டாமை நிறைய இருக்கு, எங்களுக்கான உரிமைகள் இங்க எதுவுமே இல்லை, எங்களை பன்றிகளை விட நாய்களை விட மிக கேவலமாக நடத்துகிறது இந்த இந்து சமூகம். அப்படி இருக்கும்போது நான் ஏன் இதில் இருக்க வேண்டும்? நான் இந்த மதத்தை விட்டு இஸ்லாமியத்திற்கு தழுவ போகிறேன், உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்று தந்தை பெரியாருக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். தந்தை Periyar அவர்கள் இங்கிருந்து ஒரு கடிதத்தை எழுதி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அனுப்புகிறார். அங்கே போகும்போது அங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த கடிதத்தை பிரித்து பார்க்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, தந்தை Periyar எழுதுகிறார், நாம் பிறந்த இந்து மதம் என்பது நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு வந்ததல்ல, பிறப்பால் நாம் கேட்டு வந்ததல்ல. நம்முடைய மதத்தில் நமக்கு இழைக்கப்படும் அநீதிகளை நாம் தான் எதிர்த்து போராட வேண்டும், நாம் தான் அதற்கான முடிவுகளை தீர்வுகளை காண வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது மதத்தை விட்டே நான் வெளியேறுகிறேன் என்று சொல்வது ஒரு தவறான முடிவு. ஆகவே நீங்கள் ஒருவேளை மதம் மாற விரும்பினால் இந்து மதத்துக்குள்ளே இருக்கிற புத்த மதமான பௌத்தத்தை தழுவுங்கள் அப்படி என்று புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை Periyar அவர்கள் கடிதம் எழுதுகிறார். அப்போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதை போலவே புத்த மதத்தை அவர் தழுவுகிறார். எதற்காக இந்த விஷயத்தை சொன்னேன் என்றால், ஒரு இந்து மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மார்க்கமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, அதற்குள் இருக்கிற அந்த மக்கள் தான் எதிர்த்து போராடி உண்மை நிலையை நிலைநாட்ட வேண்டும். அப்படி இருக்கும்போது கிறிஸ்துவர்கள் தான் இந்த Evangilin pauldhinakaran போன்ற போலி மத போதகர்களை நீங்கள் தான் கண்டுபிடித்து நீங்கள் தான் அதற்கு முடிவு கட்ட வேண்டும். இப்போ எங்களால சொல்லதான் முடியும், இப்படியெல்லாம் உருட்டுறாங்கப்பா, இதெல்லாம் தேவையில்லாத ஆணி, இதெல்லாம் புடுங்கி போடணும் அப்படி என்று எங்களால் சொல்ல முடியும். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துகிற, அதை செயல்படுத்துகிற இடத்தில் இருக்கக்கூடியது கிறிஸ்துவ மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் தான். என்னுடைய கேள்வி எல்லாம், கஷ்டப்படுகிற அவருக்காக தினந்தோறும் வழிபடுகிற அந்த மக்களுக்கு வந்து உதவி செய்யாத ஆண்டவர், நேரில் வந்து அவருடைய கனவில் வந்து பேசாத ஆண்டவர், இப்படி இந்த Evangilin pauldhinakaran, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோகன் சி லாசரஸ், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களுடைய கனவில் மட்டும் வந்து எப்படி அவர் வந்து பேசுறாரு அப்படி என்பதுதான் நமக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அதாவது மத நம்பிக்கை என்பது அவரவருடைய விருப்பம். மதம் நாங்கள் எதிர்க்கவில்லை. மதத்தை வைத்து நீங்கள் செய்கிற சாதி அரசியல், இன அரசியல், இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதற்கு எதிராகத்தான் தந்தை Periyar கடைசி வரை போராடினார். ஆக மதத்தை ஒருபோதும் தந்தை Periyar எதிர்த்ததில்லை. மதத்தில் இருக்கிற, மதத்தால் செய்யப்படுகிற அந்த கேவலமான அரசியலைத்தான் தந்தை Periyar அவர்கள் எதிர்த்தார்கள். இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் இன்னும் எப்படிப்பட்ட கதையெல்லாம் இவனுக்கு வந்து உருட்டுவானுங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. குறிப்பா இந்த Pauldhinakaran வந்து பாத்தீங்கன்னா RSS நேரடியான கைக்கூலி. அதாவது இவர் வச்சிருக்கிற சொத்து மதிப்பு இதை வந்து ரெய்டு விட்டாங்கன்னா இவரால் கணக்கே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சொத்து வைத்து இருக்கிற மிகப்பெரிய ஒரு பணக்கார ஏழை இவர். அப்படிப்பட்ட இவரை இதுவரைக்கும் யார் வந்து தொடலை அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை நான் இங்கு விடுகிறேன். நீங்களே அதை வந்து யோசிச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படி என்கிற ஒரு ஆப்ஷனையும் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். இந்த Evangilin pauldhinakaran போன்ற பைத்தியம் பிடித்த இந்த மத போதகர்கள் தயவு செய்து மக்களை தவறான வழியில் வழி நடத்தாதீர்கள்.
இணையம் என்பது, இந்த டிஜிட்டல் மீடியா என்பது மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல, நல்ல செய்திகளை சொல்ல, அவர்களுக்கு முடிந்தால் ஆறுதல் தேறுதல் சொல்ல, அவர்களை நல்வழிப்படுத்த. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக நீங்கள் இப்படிப்பட்ட கேவலமான பதிவுகளை போட்டு மதத்தை நீங்கள் கேவலப்படுத்தாதீர்கள். ஏற்கனவே இஸ்லாமியமும் கிறிஸ்துவமும் சிறுபான்மை என்று சொல்லி இங்கே அவர்களை இந்தியாவை விட்டே துரத்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு சதி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் RSS கைக்கூலியாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சில பேர் சேர்ந்து கொண்டு மதத்தை ஈஸியா நீங்க வந்து உடைச்சிடலாம், இங்க இருக்கிற சகோதரத்துவத்தை உடைச்சிடலாம் அப்படி என்பது நீங்கள் கனவில் கூட நினைக்காதீர்கள். நீங்க வீடியோ போட போட உங்களை நாங்கள் திருப்பி போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்றதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, மதம் மனிதனை காக்க வேண்டுமே தவிர மனிதனை காவு வாங்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, எப்போ ஒருத்தனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை வருதுன்னா, கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தா கூட அவன் வந்து கடவுள் மேல் நம்பிக்கை வருகிறது. அது இந்து கடவுளாக இருக்கலாம், இஸ்லாமிய கடவுளாக இருக்கலாம், கிறிஸ்துவ கடவுளாக இருக்கலாம், வேறு எந்த கடவுளாகவும் இருக்கலாம். அந்த நம்பிக்கை எப்போது வருகிறதுனா, மரணத்தின் இறுதியில் தான் சாகப் போகிறோம் என்கிற ஒரு நிலை வரும்போது அவனுக்கு அந்த ஒரு நம்பிக்கை வரும். இல்லை என்றால் தன்னிடம் இருக்கிற செல்வம், பொருள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு நடுரோட்டில் நிற்கும் போது அவன் வந்து வெறும் கையோடு ரொம்ப கஷ்ட நிலையில் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை வரும். இந்த இடத்துல இந்த ரெண்டு பர்சனும் மரணத்தை விட்டால் அதுக்கு பதில் என்ன நமக்கே தெரியல. ஆனால் ஒருவேளை அவர்கள் மீண்டு வந்தால், அந்த வந்து உடம்பு சரியில்லாதவர் வந்து உயிரோட திரும்பி வந்தால், நல்ல உடல்நிலைக்கு வந்தால், அந்த கையில் இருக்கிற எல்லா நிதியையும் பொருளாதாரத்தையும் இழந்த அந்த மனிதர் மீண்டும் அதே செல்வாக்கோடு அதை விட இன்னும் அதிகமாக உயரமான இடத்துக்கு வரும்போது அவர் எந்த கடவுளை நினைத்து அந்த இடத்தில் வருந்தினாரோ அந்த கடவுள் தான் நம்மை காப்பாற்றினார் என்கிற ஒரு நம்பிக்கை அவர் மனதில் வந்து விடுகிறது. அந்த நம்பிக்கையை வைத்து இவர்கள் பணம் புடுங்க இவர்கள் முயற்சிக்கிறார்கள். அந்த அவர் வந்து இந்து மத கடவுளை நினைத்திருக்கலாம், இஸ்லாமிய மத கடவுளை நினைத்திருக்கலாம், கிறிஸ்துவ மத கடவுளை நினைத்திருக்கலாம், இப்படி எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் மத நம்பிக்கை ஒரு தனி மனிதனுக்கு வந்து விடுகிறது. அந்த நம்பிக்கையை வைத்து அவர்களிடத்தில் பொய்யையும் புரட்டையும் சொல்லி பணம் சம்பாதிக்கிற இந்த கேவலமான தொழிலை தயவு செய்து விட்டுவிடுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் மதத்திற்கு கடவுளுக்கு நாங்கள் சேவை செய்ய விரும்புகிறோம் என்றால், தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் இருந்தார், வள்ளலார் இருந்தார், இவர்களெல்லாம் கடவுளை பரப்பினார்கள். அன்னை தெரேசா இருந்தாங்க. அன்னை தெரேசா அவ்வளவு மிகப்பெரிய ஒரு செல்வ வாழ்க்கை இருந்தும் கூட அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இங்கு சேவை செய்தார்கள், கடவுளின் பெயரால் சேவை செய்தார்கள். அவர்கள் கடைசி வரை அந்த ஏழை மக்களுக்கும் தொழுநோயாளிகளுக்கும் அவர்கள் பிச்சை எடுத்து சேவை செய்தார்கள். அவர் கனவுல எந்த ஆண்டவரும் வரல, யாரும் வரல. அவருக்கு வந்து 4 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய் யாரும் கொடுக்கல. ஆனா உங்களுக்கு மட்டும் எப்படி இங்க வந்து லோன் போட்டு பேங்க்ல லோன் போட்டு 4 கோடி ரூபாய் வாங்கி கனடாவில் வீடு வாங்கி கொடுக்குற வரைக்கும் கதை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ப்ரிப்பரேஷன், அந்த ஸ்கிரிப்டை யார் எழுதி கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. ஒரு கையில வந்து அன்னை தெரேசா வந்து ஏதாவது தொழுநோயாளிகளுக்கு ஏதாவது நிதி உதவி தாங்க, சிறுவர்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்கும்போது கையில காரி எச்சை துப்பி அந்த மனிதனிடம் அவர் வந்து கோபப்படாமல் கேட்டது, நீங்கள் துப்பிய எச்சை எனக்கானதாக எடுத்துக்கொள்கிறேன், அந்த குழந்தைகளுக்கும் தொழுநோயாளிகளுக்கும் ஏதாவது உதவி செய்யுங்கள் அப்படி என்று பொறுமையாக கேட்ட ஒரு மாபெரும் தாய் அவர்கள். அந்த மனிதனிடத்தில் கோபப்படாமல் பொறுமையாக அந்த உதவியை கேட்ட அந்த தாய் அவ்வளவு பெரிய ஒரு அன்னை தெரேசா அவர்கள் கனவில் அந்த கர்த்தர் வரவில்லை. ஆனால் கோடியில் புரளுகின்ற இந்த Evangilin pauldhinakaran போன்ற இந்த போலி சாமியார்களிடத்தில் எப்படி கடவுள் வந்து பேசுகிறார் என்பது நமக்கு இன்று வரை புரிபடாத ஒரு விஷயமாகவே இருந்து வருகிறது. ஆக இந்த போலி சாமியார்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் அவர்களுடைய முகத்தை கிழிக்க வேண்டும். அதற்கு முக்கியமாக மக்கள் தான் நீங்கள் யார் போலி என்பதை கண்டுபிடித்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே 007. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.